அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேல் ஈரான் இடையிலான சண்டை தற்போது ஒரு பாரிய யுத்தமாக விருட்சம் பெற்று வருகிறது. தொடர்ந்து இரு நாடுகளும் தாக்குதல் நடத்தி கொள்கின்றன. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் ஈரானும் பதிலுக்கு பயங்கரமான பதிலடிகளை இஸ்ரேல் மீது கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இதுவரைக்கும் நடைபெற்று வருகிற யுத்தங்களை கவனித்து பார்க்கும்போது ஒன்று மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது. என்னன்னா, ஈரானை பற்றிய சர்வதேச நாடுகளுடைய பிம்பம் தற்போது உடைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஈரானுங்கிறது ஒரு மூடு மந்திரம் மாதிரி இருந்த ஒரு நாடாகத்தான் பார்க்கப்பட்டது. அவர்கள் மீது பல்லாண்டு கால பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருந்தது. எந்த விதமான ஆயுத கொள்வனவுகளையும் அவர்களுக்கு செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது. பலவிதமான தடைகள், பிசினஸ் பண்றதுக்கு தடை, உள்நாட்டுக்குள்ள பொருட்களை வாங்குறதுக்கு தடை, இப்படி பல தடைகளை எதிர்கொண்டு வந்த நிலையில இவங்கிட்ட போய் என்ன ஆயுதம் இருக்க போகுது, ஏதோ ஒரு கம்பு கத்தி நாலஞ்சு அந்த அந்த மாதிரி எதையாவது வச்சுக்கிட்டு இருப்பாங்க என்கிற ஒரு எண்ணப்பாடு தான் சர்வதேசத்திற்கு இருந்தது. இதையெல்லாம் உறுதிப்படுத்தும் விதமாக நடந்த ஒரு சம்பவம் தான் ஈரானுடைய முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய விமான விபத்து மரணம். அந்த மரணத்துக்கு பிறகு வெளியான செய்திகள் தான் குறித்த விமானத்தினுடைய பாகங்கள் கூட ஈரானுக்கு மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு முடியாத ஒரு நிலை இருந்தது. எனவே அது ஒரு பழைய விமானமாக செயல்பட்டு வந்தது என்கிற தகவல்களை எல்லாம் பார்த்தோம். இப்படி ஒரு அதிபர் போகிற விமானமே இந்த நிலையா என்கிற கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்த நேரத்தில் இதுவெல்லாமே வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதே போன்று இஸ்ரேலுக்கும் ஒரு மெத்தன போக்கை உண்டாக்கி இருந்தது. அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பழைய காயிலாங்கடைக்கு அனுப்ப வேண்டிய இரும்புகள் தான் இருக்குது என்கிற விதமாகத்தான் அவர்களுடைய நிலை இருந்தது. இன்னும் சொல்ல போனா நேற்றைய தினம் விகடன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. பார்க்கும்போது பரிதாபமாகவும் கேவலமாகவும் இருந்த ஒரு கட்டுரை அது. என்னன்னா, இன்னும் அதே மாதிரியே நினைச்சுக்கிட்டு அமெரிக்காக்காரன் எழுதுகிற கட்டுரை அப்படியே மொழிபெயர்த்து விகடன் பிரசுரிப்பது என்பது எந்த வகையிலான நியாயம் அல்லது எந்த வகையிலான பத்திரிகை தர்மம் என்று தெரியல. இவ்வளவு அடி வாங்கிக்கிட்டு இருக்கும் போதும் இன்னும் உட்கார்ந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஈரானுக்கு. அந்த கட்டுரை எடுத்து இவங்களும் பிரசுரிச்சிருக்கிறாங்கன்னா இவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? இப்படியான ஒரு சூழல்ல தான் தற்போது ஈரான் கொடுத்து வரக்கூடிய பதிலடி எல்லாமே யாரும் எதிர்பார்க்காத பதிலடிகளாக இருக்கிறது. உதாரணமாக இஸ்ரேலுடைய மொசாதுடைய தலைமையகத்தின் மீதும் அமான் மீதும் அவர்கள் நடத்திய தாக்குதல் என்பது எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலாக இருக்கிறது. ஏன்னா அவர்களுடைய பாதுகாக்கப்பட்ட இடங்களில் மிக முக்கியமான இடமாக மொசாதும் அமானும் இருக்கிறது. அப்படியான இடத்திற்கே அவர்கள் நேற்று தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது எப்படி தாக்குதல் நடத்தினார்கள் என்பதை இன்றைக்கு விவரித்திருக்கிறார்கள். அதை நான் பின்னாடி சொல்ல இருக்கிறேன். இருந்தாலும் அந்த தாக்குதல் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய தரவுகள் தகவல்கள் என்னன்னு சொன்னா, ஈரான் நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, அவர்கள் பல மடங்கு உச்சத்தில் தொழில்நுட்பத்தில் இருக்கிறார்கள், பல மடங்கு உச்சத்தில் ஆயுத பலத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை தாண்டி இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியிலையும் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானிடத்தில் தேவையான அளவை மிஞ்சிய ஏவுகணைகள், தாக்குதல் ஏவுகணைகள் இருக்கிறது. அதே போன்று தடுக்கிற ஏவுகணைகளும் அவர்களிடத்தில் இருக்கிறது. உள்ளுக்குள்ள வருகிறவற்றை தடுக்கிறதுக்குரிய ஏவுகணைகளும் அவர்களிடத்தில் தாராளமாகவே தயாரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலிடத்தில் தடுப்பு ஏவுகணைகளும் தாக்குதல் ஏவுகணைகளும் நினைத்த அளவுக்கு இல்லாமல் குறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக தடுக்கிற ஏவுகணைகளுடைய தட்டுப்பாட்டை இஸ்ரேல் விரைவிலேயே எதிர்கொள்ளும் என்று இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகளையும் தகவல்களையும் சொல்லியிருக்கக்கூடியதை பார்க்கலாம். இப்படி இவ்வளவு காலமாக ஈரான் மீது இருந்த பிம்பம் அதுவல்ல, வேறு விதமான ஒரு பிம்பம் இருக்கிறது என்பதை சர்வதேசமே புரிந்து கொள்ள தற்போது தலைப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேல் சற்று நேரத்துக்கு முன்பதாக தெஹ்ரான் மீதான புதிய வேவ் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்பதாகத்தான் இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதுனால எப்படியான விளைவுகள் உண்டாக போகிறது என்பதை வெளிவருகிற தகவல்களை பொறுத்து நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். ராய்டர் செய்தி நிறுவனம் இந்த செய்தியை சற்று நேரத்துக்கு முன்பதாக உறுதிப்படுத்தி இருக்கிற அதே நேரம் ஈரானுடைய மெஹர் நியூஸ் ஏஜென்சியும் ஆம், எங்கள் மீது தற்போது தாக்குதல் நடத்தப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை தாண்டி ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஒவ்வொரு இடத்தை விட்டும் அகதிகளாக வெளியேற்றப்படுகிற சம்பவங்கள் நடந்து இருக்கிறது. எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இஸ்ரேலியர்கள் பங்கர்களுக்குள்ள ஒளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு மெட்ரோ ஸ்டேஷன். மெட்ரோ ஸ்டேஷன்ல இரவு முழுவதும் கழிக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். இங்கே நீங்க பார்க்க முடியும், அந்த பகுதிகள் ஒவ்வொரு இடத்துல தூங்குகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இப்படி அவர்கள் கூட்டமாக குடும்பமாக ஒவ்வொரு இடமாக மெட்ரோ ஸ்டேஷன்கள்ல மற்ற மற்ற இடங்கள்ல அவங்க ஒளித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகி இருப்பதை அவதானிக்க முடிகிறது. இத்தனை நாட்களாக இதையெல்லாம் காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் தான் செய்து வந்தார்கள். அவர்களுக்குத்தான் தாக்குதலிருந்து தப்பிப்பதற்கு இடமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தார்கள், அகதிகளாக தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலியர்கள் அந்த நிலையை எடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலில் இருந்து பல துறைமுகங்கள் வழியாக வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்கிறார்கள். குறிப்பாக ஐயாயிரம் டாலர்களுக்கு மேல வரைக்கும் இதற்காக அவர்கள் செலவழிப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. ஒரு நாட்டை ஆக்கிரமிச்சு அதுல ஒரு நாட்டை உருவாக்கி அதை உருவாக்கினது மட்டுமல்லாம எவன் நாட்டுக்கு சொந்தக்காரனோ அவன் மேல எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக குண்டு போட்டு தாக்குதல் நடத்தி இறுதியாக எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல கொன்று குவித்து அதிலே ஆனந்தம் கண்டு கொண்டவர்கள் தாங்கள் எந்த நாட்டை பாதுகாப்பான நாடு என்று பிடித்து கொண்டு ஆட்சி அமைத்துக் கொண்டு இத்தனை அழிவுகளை செய்தார்களோ அந்த நாட்டிலிருந்து தற்போது ஓட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு நடுவில் ஏபிசி செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், ஈரானுடனான நடவடிக்கையினுடைய போங்குகளை தீர்மானிப்பதற்கு அடுத்த இரண்டு நாட்கள் தேவைப்படும் என்று வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலோட சேருவோமா இல்லையா சேருவோமா இல்லையா என்கிற மாற்றி மாற்றி பேசக்கூடிய காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக அமெரிக்கா ஒரு திட்டவட்டமான நிலையை எடுக்கும் என்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டால், டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக அவருடைய நாட்டுக்குள்ளேயே மக்கள் எதிர்த்து நிற்கிறார்கள். அதே போன்று அவருடைய செனட்டர்களே அவருக்கு எதிராக இருக்கிறார்கள். இருந்தாலும் ட்ரம்ப்பை பொறுத்தவரையில் அந்த ஆளு எப்படிப்பட்ட ஆளுன்னு நமக்கு தெரியும். எதையாவது ஒரு கிறுக்குத்தனமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு ஆளுங்கிற அடிப்படையில் நம்ப முடியாது, எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இத்தனை நாட்கள் கூட இருந்து அவருடைய வெற்றி பாதைக்கு வித்திட்ட எலான் மாஸ்க்குக்கே என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அதனால ஈரானுடனான தாக்குதலில் அமெரிக்கா சேராது என்று மொத்தமாக நம்ம தவிர்த்து விட முடியாது. சேராமலும் இருக்கலாம், திடீரென்று சேரவும் கூடும். எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக இன்றைக்கும் ஈரான் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், தொடர்ந்து ஈரானை நீங்க நிபந்தனை இல்லாம சரணடையணும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. எந்த சரணடைதலும் இல்லை என்பதை இன்றைக்கு திட்டவட்டமாக ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் ட்வீட் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். எக்ஸ் பக்கத்தில் அவர் அரபுல போட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டா, ஜியோனிஸ்டுகளோடு எந்த சமரசமும் கிடையாது, பயங்கரவாத ஜியோனிச அமைப்புக்கு எதிராக, பயங்கரவாத ஜியோனிச இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படும், எனவே அவர்களோடு நாங்கள் சமரசம் செய்வது என்பது சாத்தியமில்லை என்று சொல்லி இன்றைக்கு ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் தெளிவாக டொனால்ட் ட்ரம்புக்கு பதிலை வழங்கி இருக்கிறார். எனவே அவர்களுடைய நிலைப்பாடு சமரசம் கிடையாது, வெற்றியை நோக்கிய பயணம் என்பதை அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய விமானப்படை தளம் மீது ஈரான் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்க, நேற்றைய தினம் பதினோராவது வேவ் தாக்குதல்களை ஈரான் நடத்தியது. இன்றைக்கு காலையிலேயும் அதை தொடர்ந்தார்கள். அப்படி நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இதுவரைக்கும் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதில் இஸ்ரேலுடைய விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மெரோன் விமானப்படை தளம் தான் இந்த தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் நமக்கு தெரியும். இஸ்ரேலுக்குள்ள இராணுவ தணிக்கை இருக்கிறது, எந்த செய்தியும் வெளியே கொண்டு வந்துடக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் செய்திகள் வெளியே வராமல் தடை இருந்தாலும் அதை மீறி இந்த தாக்குதல் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய ஒரு புகைப்படமும் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், விமான தளத்தினுடைய அவுட்ல வெடித்து சிதறி இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தாக்குதல் நடந்த இடத்துல பஸ் எல்லாம் எரிந்து சாம்பலாகி இருக்கக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இன்னும் சில போட்டோஸ்க்கு இருந்தாலும் அதை நமக்கு இங்க காட்சிப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அதே நேரத்தில்